இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம். கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸ் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க.
19வது தலைப்பு நொச்சி செடி. சென்னை மாநகராட்சி சார்பில் வீட்டுக்கு ஒரு நொச்சி செடி வழங்க முடிவெடுத்து ஆங்காங்கே அதன் விநியோகம் நடைபெற்றது. கொசுவை கட்டுப்படுத்தும் உத்திகளில் ஒன்றாக தரப்பட்ட நொச்சி சாதாரண மரமல்ல, பல நோய்களை போக்கும் மூலிகை. இந்தியாவில் மட்டுமல்லாமல் இந்த செடியின் குடும்பத்தை சார்ந்த பல சிற்றினங்கள் உலகம் முழுக்க பல பாரம்பரிய மருத்துவ முறைகளில் பயன்படுகின்றன. நொச்சியில் வெண்ணொச்சி, கருநொச்சி, நீர் நொச்சி என பல வகைகள் உள்ளன. சில காலம் முன்பு கருநொச்சி பல லட்ச ரூபாய்க்கு விற்பனையாகும் என சொல்லிக்கொண்டு ஒரு கும்பல் காடு மலை எல்லாம் அதை தேடி அலைந்தது. கருநொச்சி ஒரு கற்பக மூலிகை என்பதை தாண்டி மருத்துவ உலகில் அதற்கு வேறு காரணம் இல்லை.
ஆனால் சாதாரண நொச்சியே அசாதாரண மருத்துவ குணமுடையது. சளி பிடிக்கும் தருவாயில் அந்த காலத்து முதல் மருந்து நொச்சி இலையை போட்டு ஆவி பிடிப்பதுதான். மூக்கில் நீரேற்றமுடன் தலைவலியும் சேர்ந்து வரும் சைனசைட்டிஸ் பாவிப்பு உள்ளவர்களுக்கு நொச்சி இலை ஆவி பிடிப்பது உள்மருந்து இல்லாமல் உடனடி நிவாரணம் செய்யும் மருத்துவ முறை. ஃப்ளூ எனப்படும் வைரஸால் ஏற்படும் வாத ஜுரம் இந்த ஆவி பிடிக்கும் முறையால் குணமாகும். கூடுதல் பயனாக உடல் வலியையும் நீக்கும். நொச்சி இலையை தலையணைக்கு அடியில் வைத்து படுத்தாலே தலைவலியும் போகும் என்கிறது சித்த மருத்துவம். அம்மை நோய் வந்தவருக்கு வேப்பிலையை நீரில் போட்டு குளிப்பாட்டுவது போல சமீபத்தில் அம்மாவான பிரசவித்த மகளிரையும் அவர்களை பல நோய்களிலிருந்தும் காக்கும் விதமாக அவர்கள் குளிக்கும் வெந்நீரில் நொச்சி இலையை போட்டு குளிப்பாட்டுவது உண்டு. பேறுகாலத்துக்கு பின்னர் தாயின் உடல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாகவும் உடல் வலியுடனும் இருக்கும் ஆதலால் நொச்சி குளியல் பேருதவியாக இருக்கும். சைனசைட்டிசுடன் வரும் தீவிர தலைவலி, கூடவே கழுத்தில் நெறிக்கட்டி வரும் நுரையீரல் சளி, தொண்டை நோய்கள், டான்சிலைட்டிஸ் அத்தனைக்கும் தலைமுழுகு தைலமாக நொச்சி தைலத்தை பயன்படுத்தலாம். நொச்சி இலைச்சாறு 200 மில்லி, நல்லெண்ணெய் 200 மில்லியை அடுப்பில் வைத்து நீர் வற்றும் வரை காய்ச்சி பெறும் தைலம்தான் நொச்சி தைலம். நொச்சி மூட்டு வலிக்கு ஓர் அமிர்த மூலிகை. நொச்சித்தழையை ஆமணக்கு எண்ணெயில் வதக்கி வலி வீக்கமுள்ள மூட்டில் ஒத்தடமிட மூட்டு வலி உடனடியாக குறையும்.
தொடர்ச்சியான சிகிச்சையில் நோயும் மெல்ல மெல்ல அகலும். வயிறு உப்புசத்துடன் மாந்தம் பிடித்து இருக்கும் குழந்தைகள் சரியாக சாப்பிட மாட்டார்கள். அவர்களுக்கு சரியாக செரிமானமாகி மலம் கழியாது. அந்த குழந்தைகளுக்கு நொச்சி, நுணா, வேலிப்பருத்தி இலைகளை வகைக்கு ஒரு கைப்பிடி எடுத்து அரை லிட்டர் தண்ணீர் ஊற்றி 60 மில்லியாக காய்ச்சி பொழுதுக்கு 30 மில்லி அளவு சாப்பிடக் கொடுக்க மாந்தமும் சளியும் போய் குழந்தைக்கு பசி இயல்பாக வரத் தொடங்கும்.
சித்த மருத்துவத்தில் தீவிர இரைப்பு நோய்க்கு என்ன செய்ய முடியும் என சிலர் கேட்பது உண்டு. பொதுவாக இரைப்பு எனும் ஆஸ்துமா உள்ளவருக்கு வயிற்றில் மாந்தமும் இரைப்புடன் சேர்ந்து இருக்கும். நொச்சி, மிளகு, பூண்டு, லவங்கம் சிறிது அளவாக சேர்த்து மென்றால் இரைப்பு நோயின் எழுச்சி உடனே அடங்கும். குழந்தை பேரில்லாத மகளிருக்கு கருமுட்டை வளர்ச்சியை ஊக்குவித்து சரியான நாளில் முட்டையை சினைப்பாதையில் தள்ளும் நிலைக்கு இந்த மூலிகை உதவுவதாக சமீபத்திய சித்த மருத்துவ ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மொத்தத்தில் நொச்சி சித்த மருத்துவத்தின் ஓர் உச்சி. 20வது தலைப்பு தூதுவளை. ஊரெங்கும் மழைக்காலம். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என நாம் கொண்டாடினாலும் மழைக்கால கரிசனங்கள் கட்டாயம் தேவை. அதுவும் லேசாக ஜுரம் வந்தாலே டெங்குவோ என அள்ளி பதறி ரத்தம் டெஸ்ட் செய்ய ஓடும் தற்போதைய சூழலில் மழைக்கால மெனக்கெடல் காலத்தின் கட்டாயம். இந்த தேடலில் நாட்டு மருந்து கடையின் முதல் தேர்வு தூதுவளை. வல்லாரையை சீந்திலை அமிர்தவல்லி என்றும் ஞானவல்லி என்றும் செல்லமாகச் சொன்ன சித்த மருத்துவம் தூதுவளையை சிங்கவல்லி என கர்ஜிக்கிறது. பாமரருக்கு சாதாரண சளி இருமலுக்கு மட்டுமே பரிச்சயமான தூதுவளை சித்த மருத்துவருக்கு அதையும் தாண்டி மருத்துவ பயன்கள் பல தருவது என்பதால் கொடிகளின் ராஜா என தூதுவளை கொடியை சொன்னார்கள். சிறு முட்கள் உள்ள இந்த கொடியை மழைக்காலத்து சமையலில் ரசமாக வைத்துச் சாப்பிடுவது தமிழர் மரபு. அப்படி செய்கையில் கொடியில் முட்களை மட்டும் நீக்கிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, சீரகம், புளி சேர்த்து ரசமாக்கி சாப்பிடுவர். தூதுவளை குடிநீர். தூதுவளை, இம்பூரல், ஆடாதொடை, சங்கன் வேர், சுக்கு, வீழி, திப்பிலி, பர்பகாகம், வழுதினை வேர், கண்டக்காலி ஆகியவற்றை தலா 30 கிராம் எடுத்து சேர்த்து 6 லிட்டர் நீர் விட்டு அதை 8ல் 1 பாகமாக குறுக்கி அதனுடன் தேன் சேர்த்து உட்கொள்ள சளியுடன் கூடிய காய்ச்சல் போகும். இதிலுள்ள ஒவ்வொரு மூலிகையும் நவீன மருத்துவ ஆய்வுகளில் நுரையீரலை தாக்கும் கிருமிகளுக்கு எதிரான ஆன்டிபயோட்டிக்காகவும், கோழை அல்லது சளி நீக்கியாகவும், நுரையீரல் குழாய் சுருக்கம் நீக்கியாகவும், எக்ஸ்பெக்டோரண்டாகவும் செயல்படுகிறது. தூது வேலையை உண தொக்கினில் தொக்கினி வேதையாய் நோயெல்லாம் மெய்யை விட்டு அகலுமே என்கிறது சேரன் குணவாகடம் எனும் சித்தநூல். இதன் பொருள், தூதுவளையை கற்ப முறையாக வேணும் கரியாக வேணும் உட்கொண்டு வர உடலில் கபத்தினால் ஏற்பட்ட நோய்களெல்லாமும் நீங்கும். தூதுவளையின் ஒவ்வொரு பாகமுமே மருத்துவ பயன் தரும்.
இலையினால் உண்டிக்கு சுவையும் கிடைத்து நெஞ்சின் சளியெல்லாம் கரையும். பூவும் மொத்த கீரையுமே ஆண்மையை பெருக்கும். காய் வாத பித்த கபம் எனும் முக்குற்றங்களையும் நீக்கும் வேரும் கொடியும், இருமல் இரைப்பு முதலிய ஐயப்பிணிகளை போக்கும் காயை வற்றலிட்டு பாகம் செய்து உண்டு வர ஐயநோய், அழல் நோய், வளிநோய் முதலியன அணுகாது குடல்வாதம் நீங்கும்.
குழந்தைகளுக்கு காதில் சீழ்வரும் நோய்க்கு தூதுவளை இலையை பிழிந்து காதில் துளியாக விட நோய் நீங்கும். இலையை துவையல் குழம்பு முதலியன செய்து உண்ண சளி வெளியேற மறுத்து நெஞ்சை அடைத்து வரும் கோழைக்கட்டு நீங்கி இருமலை ஓடிப்போகச் செய்யும். இதனை நெய் சேர்த்து காய்ச்சி ஐய நோய், இருமல் நோய்களுக்கு சித்த மருத்துவர் கொடுப்பார் தூதுவளை குடிநீர். தூதுவளை, இம்பூரல், ஆடாதொடை, சங்கன்வேர், சுக்கு, வீழி, திப்பிலி, பற்படாகம், வழுதனை வேர் ஆகியவற்றை தலா 30 கிராம் எடுத்து சேர்த்து 6 லிட்டர் நீர் விட்டு அதை 8ல் ஒரு பாகமாக குறுக்கி அதனுடன் தேன் சேர்த்து உட்கொள்ள சளியுடன் கூடிய காய்ச்சல் போகும். இதிலுள்ள ஒவ்வொரு மூலிகையும் நவீன மருத்துவ ஆய்வுகளில் நுரையீரலை தாக்கும் கிருமிகளுக்கு எதிரான ஆன்டிபயாட்டிக்காகவும், கோழை அல்லது சளி நீக்கியாகவும், நுரையீரல் குழாய் சுருக்கம் நீக்கியாகவும், எக்ஸ்பெக்டோரண்டாகவும் செயல்படுகிறது. தூது வேளையுண தொக்கினில் தொக்கினை வேதையா நோயெல்லாம் மெய்யை விட்டு அகலுமே என்கிறது தேரன் குணவாகடம்.
இதன் பொருள், தூதுவளையை கற்பமுறையாக வேணும் கறியாக வேணும் உட்கொண்டு வர உடலில் கபத்தினால் ஏற்பட்ட நோய்கள் எல்லாமும் நீங்கும். தூதுவளையின் ஒவ்வொரு பாகமுமே மருத்துவப் பயன் தரும். இலையினால் உண்டிக்குச் சுவையும் கிடைத்து நெஞ்சின் சளியெல்லாம் கரையும். பூவும் மொத்த கீரையுமே ஆண்மையை பெருக்கும். காய் வாதபித்த கபம் எனும் முக்குற்றங்களையும் நீக்கும். வேரும் கொடியும் இருமல் இரைப்பு முதலிய ஐயப்பிணிகளைப் போக்கும். காயை வற்றலிட்டு பாகம் செய்து உண்டு வர ஐய நோய், அழல் நோய், வளிநோய் முதலியன அணுகாது. குடல்வாதம் நீங்கும். குழந்தைகளுக்கு காதில் சீழ்வரும் நோய்க்கு தூதுவளை இலையை பிழிந்து காதில் குழியாக விட நோய் நீங்கும். இலையை துவையல் குழம்பு முதலியன செய்து உண்ண சளி வெளியேற மறுத்து நெஞ்சை அடைத்து வரும் கோழைக்கட்டு நீங்கி இருமலை ஓகிப்போகச் செய்யும். இதனை நெய் சேர்த்து காய்ச்சி ஐயநோய் இருமல் நோய்களுக்கு சித்த மருத்துவர் கொடுப்பார்.
தைராய்டு கட்டிகள் இதன் இலையை கஷாயமாக்கி அருந்தி வந்தால் தைராய்டு கட்டிகள் பாதிப்பு மறைந்து தைராய்டு சீர்படும் என சொல்லப்படும் கருத்துகள் ஆய்வுக்கு உரியவை. தூதுவளை இலையை சேகரித்து சுத்தம் செய்து 15 முதல் 50 கிராம் வரை எடுத்து ஊற வைத்த அரிசி சேர்த்து அரைத்து ரொட்டியாக தயாரித்து காலை உணவாக கபநோய்க்கும் தொண்டை நோய்க்கும் சாப்பிட சொல்கிறது சித்த மருத்துவம். 20 கிராம் தூதுவளை இலையை நெய்யில் வதக்கி துவையலாகவோ சட்னியாகவோ பச்சடியாகவோ தயாரித்து வாரத்தில் 2 தினங்களாவது சாப்பிட்டு வந்தால் நோய் தடுப்பாகவும் நினைவாற்றல் பெருகவும் செய்யும் என்கின்றன சில அனுபவ குறிப்புகள். மேலும் வாயு பிரச்சனையை போக்கும், உடல் வலிமை ஏற்படும், மூலரோக பிணிகள் குறையும், தாம்பத்திய உறவு மேம்படும். தூதுவளைக்கீரையை சமையல் செய்து சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு வலு கொடுப்பதுடன் ஆண்மை சக்தியையும் அதிகரிக்கச் செய்யும். தூதுவளையில் கால்சியம் அதிகம் நிறைந்துள்ளதால் எலும்பையும் பற்களையும் பலப்படுத்தும். அதனால் தூதுவளை கீரையை பருப்புடன் சேர்த்து சமைத்து நெய் சேர்த்து 48 நாட்கள் சாப்பிட்டு வர வேண்டும். மூலிகை என்றாலே எங்கோ எளிதில் ஏற முடியாத மலையில் வளரும் என்ற தவறான நம்பிக்கை நம்மில் பலருக்கு உண்டு.
ஆனால் மிக எளிதாக வளரும் இந்த கீரையை வீட்டுத் தோட்டத்தில், மாடித் தோட்டத்தில் கூட வளர்க்க முடியும். தூதுவளை போன்ற அரிய குணமுடைய மூலிகைகள் பல நம் நாட்டு மருந்து கடைகளில் உள்ளன. சுருக்கமாக சொன்னால் தூதுவளை வெறும் கொடி மட்டும் அல்ல, அது நம் ஆரோக்கியத்தின் தூது.
உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.